நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க மக்களே. தரையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்த அமெரிக்க பெண் மெல்ல அருகில் போன இந்திய இளைஞர் வீடியோ பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. அமெரிக்காவில் மாலை வேளையில் மழை பெய்து கொண்டிருந்தது. அப்போது இந்தியாவைச் சேர்ந்த இளைஞர் நோவா பாதையில் தரையில் உட்கார்ந்தபடி கண்ணீர் மல்க அழுது கொண்டிருந்த ஒரு அமெரிக்க பெண்மணியை கவனித்தார். அவர் அருகில் சென்று மெதுவாக உங்களுக்கு நான் உதவலாமா என்று கேட்டபோதுதான் அந்த பெண்மணி சரியாக நடக்க முடியாத மாற்றுத்திறனாளி என்பதையும் ஒருவரும் உதவாமல் தவித்துக் கொண்டிருப்பதையும் அறிந்தார். நோவாவின் உணர்ச்சி பொங்கிய கருணை அவரை உடனடியாக செயல்படச் செய்தது. இந்த பெண்மணி மிகுந்த சோர்வோடு என் மகளின் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று மெதுவாக கூறினார். இதை கேட்டதும் நோவா ஒரு நொடியும் தயங்காமல் தனது காரில் அவருக்கு ஒரு இருக்கையை வழங்கி முழு பாதுகாப்புடன் அவரை அவரது மகள் இருப்பிடத்திற்கு சென்று இறக்கிவிட்டு வந்தார். இளைஞர் நோவாவின் இந்த செயல் மனித நேயத்தின் அழகை உலகிற்கு மீண்டும் நினைவூட்டி உள்ளது. வெளிநாடுகளில் இந்தியர்களை குற்றம் சாட்டும் சமீபத்திய எதிர்மறை பார்வைகளுக்கு இடையில் நோவாவின் துணிவு, அன்பு, கருணை மனிதர்களுக்கிடையிலான நம்பிக்கையை மீண்டும் உயர்த்தெழுப்பியுள்ளது. ஒரு சிறிய உதவி ஒருவரின் வாழ்க்கையின் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பது இந்த சம்பவம் மீண்டும் நிரூபிக்கிறது. இந்திய இளைஞர் நோவாவின் இந்த நெஞ்சை உருக்கும் செயல் மனிதநேயம் எல்லை தெரியாது என்ற உண்மையை உலகிற்கு அழகாய் பதிவு செய்துள்ளது. ஆகையால் யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதே, நீ செய்யும் உதவி ஒரு நாள் உனக்கு தலை காக்கும். மக்களே, இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.